ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கான்ஃபிடென்ட்டோட ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சயின்ஸ் எளிமையாக வரது நிறைய சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேட்டகரி பார்க்க போகிறோம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடுகள், that means distinguish between two மார்க்லேயும் four மார்க்லேயும் seven மார்க்லேயும் அடிக்கடி கேட்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன, that mean that means பற்றி இதில் நம்ம கம்பேரிசன் பண்ண டிஃபரன்ஸ் பிட்வீன் என்னென்னு சொல்றது பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் மட்டும் படிச்சிங்களாவே போதும். ரெண்டு வேறுபாடுகள் வந்து டூ மார்க்லேயே வரும், சம்டைம்ஸ் ஒரு ஒன்று கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபோர் மார்க்கில் ரெண்டு கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் மார்க்ல ஒரு கொஸ்டின் வரும். ஸோ அதனால இந்த டிஸ்டிங்விஷ் பிட்வீன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஸ்டின் கேட்டு உங்களுக்காக ஃபஸ்ட் நம்ம தமிழ் மீடியம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே அப்லோட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நிறை மற்றும் எடை, ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். குவிலென்ஸ் மற்றும் குழிலென்ஸ். நெக்ஸ்ட் வந்து கிட்டப்பார்வை மற்றும் தூரப்பார்வை, மயோபியா அண்ட் ஹைப்பர்மெட்ரோபியா. நெக்ஸ்ட் வந்து நீள் வெப்ப விரிவு மற்றும் பரப்பு வெப்ப விரிவு. சில கொஸ்டின்ஸில் படிச்சிருப்பீங்க, சில கொஸ்டின் படிக்காத இருக்கும், அதை மார்க் பண்ணி படிங்க. இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு, மின் தடை எண் மற்றும் மின் கடத்து எண், ஒளி மற்றும் ஒளி அலைகள், இயற்கை கதிரியக்கம் மற்றும் செயற்கை கதிரியக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து ninth one most important question. இந்த கொஸ்டின் செவன் மார்க்லேயே டேரெக்டாகவே கேட்பாங்க. ஆல்பா பீட்டா காமா ஒப்பீடு பண்ணுறது, அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு. நெக்ஸ்ட் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஈரம் உறிஞ்சும் சேர்மம் மற்றும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். மீள் மற்றும் மீளாவினை ரிவர்சபிள் இரவர்சிபிள் ரியாக்ஷன், சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஒரு வித்தலை தாவரவியல் மற்றும் இருவித்தலை தாவரவியல், காற்று சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம், ஒளி சார்ந்த வினை மற்றும் ஒளி சாராத, that means வந்து ஒளி வினை மற்றும் இதில் பார்த்தீங்கன்னா இருள் வினை, சிஸ்டோல் மற்றும் டயஸ்டோல் இது ரிப்பீட்டடாக கேட்பாங்க. தமனி மற்றும் சிரை கண்டிப்பாக படிக்கணும். உடல் ரத்த ஓட்டம் மற்றும் நுரையீரல் ரத்த ஓட்டம், இச்சை செயல் மற்றும் அனிச்சை செயல், இந்த கொஸ்டின் நிறைய பேர் படிக்காத இருக்கும், கண்டிப்பாக படிங்க. மயிலின் உரையுள்ள நரம்பு நாரிலிகள் மற்றும் மயிலின் உரையற்ற நரம்பு நாரிலிகள். ஸோ அதுக்கப்புறம் நாளமுள்ள சுரப்பிகள் மற்றும் நாளமில்லா சுரப்பி, exocrine gland, exo exocrine gland இதில் gland and also endocrine glands. Next வந்து இதில் பார்த்தீங்கன்னா டயாபெட்டிஸ் இன்ஸ் இன்சிபிடஸ் மற்றும் டயாபெட்டிஸ் மெலிடஸ், இரண்டாக பிளத்தல் மற்றும் பல்கூட்டு பிளத்தல், ஒரு பண்பு கலப்பு மற்றும் இரு பண்பு கலப்பு, ஜீனோடைப் மற்றும் பீனோடைப் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அமைப்பு ஒத்த உயிரிகள் மற்றும் செயல் ஒத்த உயிரிகள், உடல் செல் ஜீன் சிகிச்சை முறை மற்றும் இன செல் ஜீன் சிகிச்சை முறை, மாறுபாடு அடையாத செல் மற்றும் மாறுபட்ட செல், வெளிக்கலப்பு மற்றும் உட்கலப்பு, புற்று செல் மற்றும் சாதாரண செல் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். வகை ஒன் மற்றும் வகை இரண்டு நீரிழிவு நோய்கள். ஸோ ஓவராலாக முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடுகள் இருக்குது நம்ம பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில். ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு மட்டும் படிங்க கண்டிப்பாக. சார் முப்பத்தி ரெண்டு படிக்கணுமா சார்னா ஸோ இதில் பாதி படிச்சிருப்பீங்க, ஒரு சில கொஸ்டின் படிக்காதிருப்பீங்க, அதனால இது மார்க் பண்ணி படிங்க. அடுத்து இங்கிலீஷ் மீடியம் பண்ண differentiate mass and weight, differentiate convex and concave lens, myopia short short sightedness and hypermetropia வந்து பார்த்தீங்கன்னா லாங் சைட்னஸ் சொல்கிறது, distinguish linear area and superficial expansion, distinguish between ideal gas and real gas, distinguish between resistivity and conductivity of a conductor. அடுத்து differentiate between the sound and the light waves. Next, write any three future, uh, features of natural and artificial radioactivity. Compare the properties of alpha, beta and gamma radiation. ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Compare the nuclear fission and nuclear fusion. In what way hygroscopic substance different from the liquid substance? ஈரம் உறிஞ்சும் செல், ஈரம் உறிஞ்சும் கரையும் செல்னு சொல்லுவோம். Difference differentiate reversible and irreversible reaction. That means இந்த மீள் மற்றும் மீளா வினைகள், சோப் அண்ட் டிடர்ஜென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா monocot root and dicot root. Differentiate between aerobic and anaerobic respiration. How does the light Dependent reaction differ from the light independent reaction. ஒளி சார்ந்த ஒளி சார்ந்த கம்பேரிசன் பண்ண. What are the what are the end product and the react in each, where does each reaction occur with the இதில் பார்த்தீங்கன்னா குளோரோபிளாஸ்ட். இது கம்பேரிசன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒளி சார்ந்த வினைகளோட கம்பேர் பண்ணால் our art our artery and veins structure different from one other. Admi that means நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது ஆர்டரி அண்ட் வெயினோட differentiate differentiate between between the systemic circulation and pulmonary circulation, differentiate between systole and diastole, ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Voluntary and in involuntary actions. Next பார்த்தீங்கன்னா மெடுல்லா நான் மெடுல்லா கடை நெர்வ் ஃபைவ் ஆர் வந்து மைலினேட்டட் அண்ட் நான் மைலினேட்டட் இது பார்த்தீங்கன்னா nerve five. Write the difference between the endocrine and exocrine, ரொம்ப ரொம்ப முக்கியமான question. What are the condition which occur due to the lack of A D H and insulin? How are the condition differ from the one another? How does binary fission differ from multiple fission? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Differentiate phenotype and genotype. How is dihybrid cross differentiate between mono dihybrid கிராஸ்க்கும் mono hybrid கிராஸ்க்கான difference. Next differentiate between homologous organ from analogous, இதுவும் டிஃபரன்ஸ் நிறைய இருக்குன்னா. Somatic gene therapy and germ line gene therapy, undifferentiated cell and differentiated cell, differentiate between out breeding and inbreeding, இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. கேன்சர் டிஃபரெண்ட் ஃப்ரம் நார்மல்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Differentiate between diabetes one and diabetes two diabetes பார்த்தீங்கன்னா type one and type two diabetes mellitus. So ஓவராலாக இந்த வேறுபாடுகள் மட்டும் படிச்சீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல் மார்க் எடுத்தலாம். வேறுபாடுகள் இது தவிர நீங்கள் வேறு ஏதாவது படிச்சீங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கொஸ்டின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்து கொடுத்து படிங்க. நிறைய கொஸ்டின் இதில் கேட்டிருக்கிறது ஃபுல்லாக நிறைய டைம் பப்ளிக் கொஸ்டின் கேட்டது தான். ஸோ அதெல்லாம் தொகுத்து அதில் கொடுத்துருக்கோம். ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் நீங்கள் ஆரம்பத்தில் ஃபிசிக்ஸ் இருந்தாலும் கெமிஸ்ட்ரி இருந்தாலும் பயாலஜி இருந்தாலும் சரி, முதல்ல வேறுபாடுகள் நல்லா படிங்க. That means பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியேட் பண்ணி நல்லா படிங்க. ஸோ ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதில் இருக்க கொஸ்டின் ஃபுல்லாக மார்க் பண்ணிங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இங்கிலீஷ் ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்க்கு என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுக்குறோம். அதில் ஜஸ்ட் வந்து பற்றி கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டுறீங்க சப்ஜெக்ட் வைட்டாக பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்க சார். ஸோ உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்க. ஸோ அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா question bank, important question, sums எல்லாமே கொடுத்துருக்கோம். So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all.